திருச்சிற்றம்பலம். ராமர், சீதை, லட்சுமணன், அனுமன் என்று சொல்லப்படக்கூடிய இந்த வரைபடம் எதை நமக்கு உணர்த்துகிறது எனில், ராமர் என்பவர் பரமாத்மா, சீதை என்பவர் ஜீவாத்மா, லட்சுமணன் என்பவர் மூச்சுக்காற்று, அனுமன் என்பவர் மனம். இந்த மனம் பேராற்றல் உடையது. ராமனாகிய பரமாத்மாவும் சீதையாகிய ஜீவாத்மாவும் பிரிந்து விடாமல் பாதுகாத்தது லட்சுமணனாகிய மூச்சுக்காற்று. சீதையாகிய ஜீவாத்மாவை ஆணவ மலத்தின் அம்சமாக விளங்கிய ராவணன் மாரீசன் என்னும் மாயையாகிய மானை காட்டி மயங்கச் செய்து சீதையாகிய ஜீவாத்மாவை அசோகவனத்தில் சிறை வைத்தான். இதனால் சீதையாகிய ஜீவாத்மாவுக்கு துன்பமாகிய வினை வந்து சேர்ந்தது. தன்னை விட்டு பிரிந்தே ஜீவாத்மாவை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக பரமாத்மாவாகிய ராமனும் முச்சுக்காற்றாகிய லட்சுமணனும் பேராற்றலுடைய அனுமன் துணை கொண்டு பிறவியாகிய பெருங்கடலில் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா, சகசிராரம் என்று சொல்லப்படக்கூடிய ஏழு சக்கரங்களால் ஆன முதுகுத்தண்டாகிய பாலத்தை அமைத்து அதன் வழியாக பயணித்துச் சென்று ஆணவ மலத்தை வளர்க்கக்கூடிய இரண்டு குணங்களாக விளங்கக்கூடிய ரஜோகுணம், தாமசகுணம் இவற்றின் அடையாளமாக விளங்கிய ராவணனையும் கும்பகர்ணனையும் பரமாத்மா அழித்து சாத்வீக குணத்தின் அடையாளமாக விளங்கிய விபீஷணனை காத்து ரட்சித்து அறியாமையாகிய காட்டில் அல்லல்பட்டு கொண்டிருந்த சீதையாகிய ஜீவாத்மாவை பரமாத்மா மீட்டெடுத்து தன்னோடு சேர்த்து கொண்டார் என்பதுதான் இராமாயணத்தினுடைய உண்மையான தாத்பரியம். இது முழுக்க முழுக்க சைவ சித்தாந்த அடிப்படையிலே உருவான வரலாறு. மேலும் அனுமன் தன்னுடைய இருதய கமலத்தை பிளந்து காட்டுகின்ற பொழுது அதில் ஜீவாத்மாவாகிய சீதையும் பரமாத்மாவாகிய ராமனும் சேர்ந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சைவ சித்தாந்தமும் இதையே உணர்த்துகிறது. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் எப்பொழுதும் பிரியாது என்பதை உணர்த்தக்கூடியதுதான் சைவ சித்தாந்தம் ஆகும்.